Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு புதிதாய் பிறந்தோம் கொண்டாடுங்கள் அப்படின்னு ரெண்டு தலைப்பில் kavithai தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புதிதாய் பிறந்தோம், அயற்சி வேண்டாம் முயற்சி எடு, இன்று புதிதாய் பிறந்தோம். தளர்ச்சி வேண்டாம் பயிற்சி எடு, இன்று புதிதாய் பிறந்தோம். கிளர்ச்சி வேண்டாம் மகிழ்ச்சியோடு போராடு, இன்று புதிதாய் பிறந்தோம். ரெண்டாவது kavithai கொண்டாடுங்கள், celebration. இன்று உங்களுடைய நாள், கொண்டாடுங்கள். இதுவரை நடந்த மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடுங்கள். இன்று உயிருடன் இருக்கிறோம், அதற்காக கொண்டாடுங்கள். ஸோ கொண்டாடிக்கொண்டே இருங்கள், வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் my channel வெள்ளை மனது. Thank you.